அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நற்சீர் உண்டாக்குகிற தேவன். அருமையான தேவ பிள்ளையே, உனக்கு நற்சீர் உண்டாக்குகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரிஹாலதரபா துரிகலதரபோ தியாலது நீம நகந்தலகோது நீமாக்கப நகதலபா தீபினிகலகத ரியாலதரபோ கமனகுந்தலகாது நிகாலகதுரியாலதலபா தீமன போலக துரிகால ஹந்தன மோது நீ மாக்க மோனகலதரபோ தியாலதரபோ ஷலிஹாந்து நீ மாக்கபோ ரகலஹாந்து நீமனகாலதலபோ தீமன பால ஹந்தலகத நிஹாலதலபா ரீமாக்கபோ ரபோல ஹந்தல கோது நிஹாலதனமோ திமானகத நிஹாலதரபோ ஷலிஹாந்தனமோ தியாலதல ஹந்தன கோது நீமாக்கபனகதலபோ ரீமனகாலதல ஹந்து நீமனகாலதலபோ ரீமாக்கபோ ரகல துரி மனகதலபோ துரி ஹாலதரபோ ரியாக்கபா ரஹந்துரி மனகுதுரி ஹாலதலபோ. இழந்து போனவர்களை நினைத்து ஏன் துக்கப்படுகிறாய்? ஏன் வேதனைப்படுகிறாய்? ஏன் கலக்கம் அடைகிறாய்? ரீகமா நகதுரி ஹாலதரபோ ரீமினிகாலகதலபோ. இழந்து போன உறவுகளை நினைத்து, இழந்து போன ஆரோக்கியத்தை நினைத்து, இழந்து போன நன்மையானவைகளை நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறாயோ? ரீமாக்கபோ ரபால ஹந்து ரிமனகதுரி ஹாலதனமோ. முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காதே. ரீகமானகதலபோ, இதோ நான் உன்னை புதிய நன்மையினால் நிரப்புவேன். நீக்கமானகதலபோ, உனக்கு நற்சீர் உண்டாக்குவேன். நீக்கமானகதலபோ, என்னுடைய புதிய நன்மையினாலேயே உன்னை திருப்தியாக்குவேன். நீக்கமானகலதரபோ, புதிய ரசத்தினால் நீ திருப்தியாவாய். நீக்கமானகலதரபோ ஷபலகுந்து நீகலகதனமோ ரியாலதர ஹந்து ரீமனகதலபோ. நான் இழந்து போனவைகளை பதிலாக உனக்கு இரட்டிப்பான நன்மையினால் உன்னை நிரப்புகிற தேவனாயிருக்கிறேனே. நீ மினிகலகதலபோ துரிகாலதரபோ ரீ மினிகதலபோ, நீ சகலத்தையும் மீட்டுக் கொள்வாய். ரீ மேக்கபா ரகந்தலஹோது நீமா கனகதனமோ ரீமி நீகலகந்த நாமனகதலபோ துரிகாலகதலபோ ரீமி நீகதலபோ, ஒன்றிலும் நீ குறைந்து போவது இல்லை. ரீ மாக்கபோ ரகந்த லீகாலகத நீகாலதரபோ ரீமி நீமனகாலதல ஹந்து நீமனகதலபோ. பொறுமையோடு கூட உன் ஆத்துமாவை காத்து கொள்வாயாக. நிகாலதல ஹந்த நகோது நீமனகதலபோ. உன் வாயின் வார்த்தைகளும் உன் இருதயத்தின் தியானமும் எனக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. நீக்கமானகதலபோ ரியாலதலபா துரி ஹந்துரி மனகதலபோ. அக்கிரம சிந்தையை உன்னை விட்டு முற்றிலும் அப்புறப்படுத்துவாயாக. தியாலதல ஹந்து நீமனகாலதலபோ ரீமி நீக்கமான ஹந்துரி மனகதலபோ. என் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக. ரீக்கமானகதலபோ. நாட்கள் பொல்லாதவைகளானதால் உன் காலத்தை எனக்கென்று பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக.
ரீமா கபோ ரகலதரிஹாந்து நீமனகதலபோ. எப்பொழுதும் நீ சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபத்திலே விழித்திருந்து என்னை சந்திக்க ஆயத்தமாவாயாக. அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நற்சீர் உண்டாக்குகிற தேவன். நீ இழந்து போனவைகளை ரெட்டிப்பாய் உனக்கு திரும்ப அருளுகிற தேவன். யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் யோபுவின் பின்னிலைமையை ஆசீர்வதித்த அதே தேவன் இன்று உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராய் போதுமானவராய் இருக்கிறார். அவருடைய நன்மையினாலேயே உன்னை நிரப்புகிற, உன்னை திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறார். புதிய நன்மையினால் புதிய ரசத்தினால் உன்னை நிரப்பி உன்னை திருப்தியாக்குவேன் என்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, இழப்புகளை நினைத்து, இழந்து போன உறவுகளை நினைத்து, இழந்து போன உன் ஆரோக்கியத்தை நினைத்து, இழந்து போன உன் நன்மையானவைகளை நினைத்து நீ துக்கத்தோடு இருக்கிறாயோ, கலக்கத்தோடு இருக்கிறாயோ, உன்னை பார்த்துதான் தேவன் சொல்கிறார், உனக்கு நற்சீர் உண்டாக்குவேன் என்கிறார். நீ முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காதே, புதிய நன்மையினால் நீ திருப்தியாவாய். அருமையான தேவனுடைய பிள்ளையே, யோபுவை போல உன் நாவினால் கூட நீ பாவம் செய்யாதபடிக்கு பொறுமையோடு கூட உன் ஆத்துமாவை காத்து கொள்வாயாக. என் தேவன் என்னை கொன்று போட்டாலும் என் தேவன் மீதே நம்பிக்கையாய் இருப்பேன் என்று தேவன் மீதே உறுதியோடு, முழு நம்பிக்கையோடு கூட, முழு விசுவாசத்தோடு கூட இருப்பாயாக. உன் வாயின் வார்த்தைகளும் உன் இருதயத்தின் தியானமும் தேவனுக்கு முன்பாக பிரியமாயிருப்பதாக. அக்கிரம சிந்தையை உன்னை விட்டு முற்றிலும் அகற்றி விடுவாயாக. நாட்கள் பொல்லாதவைகளானதால் உன் காலத்தை தேவனுக்கென்று பிரயோஜனப்படுத்திக் கொள்வாயாக. நீ சோதனைக்கு உட்படாதபடிக்கு எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருந்து தேவன் மீதே நம்பிக்கையாயிருந்து இதோ சீக்கிரமாய் வருகிற தேவனை சந்திக்க ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நற்சீர் உண்டாக்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகள் இழந்து போனவைகளை இரட்டிப்பாய் திரும்ப அருளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை புதிய நன்மையினால் திருப்தியாக்குகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை சகலம் அவர்கள் திருப்பிக் கொள்ளும்படியாய் கிருபை செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. திஹாலதர பாஷலிஹாந்து ரீமா கபோ ரகலதரிஹாலதரபோ.
திமானகலதரபோ துரிஹந்தலகாது நமாக்கப ரகல துரிஹலதரபோ ரியாந்து ரீம நகதலபாத்து நிஹனதலபோ ஷலிஹாந்து நீ மாக்கபானகதரியாலதலபோ திமானகலதரபோ துரிஹந்து ரிமனகுதுரிஹாலதரபோ ரீமாக்கப ரகலகதரிஹலதலபோ ஷலிஹாந்தலபோ ரீம நீம நகந்தலபோ துனிஹாலதலபோ ரீம நகந்தலகாது நிமாக்கப ரகலதரபோ திமானகலதரபோ ஷலிஹாந்து நீ மனகதலபோ துனிஹானதனபோ ரீமாக்கபரகலதரிஹாந்து நீமனகலதலபோ. உம்முடைய பிள்ளைகள் நன்மையால் நிரம்பி இருப்பதையே விரும்புகிறவரே, உம்முடைய பிள்ளைகள் தகப்பனை மகிழ்ந்திருப்பதையே விரும்புகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதையே விரும்புகிறவரே. ரீமாக்கபார கலகந்தனகோது நீமா நகலதரபோ ரீமினி காலகதரபோ. உம்முடைய பிள்ளைகள் துக்கமுகமாய் இருப்பதை விரும்பாதவரே. ரீகமானகலத ரிகந்தனகாது நீ மானகதலபோ. இழந்து போன உறவுகளை நினைத்து, இழந்து போன சரீர ஆரோக்கியத்தை நினைத்து, இழந்து போன அப்பா நன்மையானவைகளை நினைத்து வேதனையோடு கூட துக்கத்தோடு கூட கவலைப்பட்டு கவலைப்பட்டு அப்பா தகப்பனே துக்கமுகமா இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. ரீமாக்கபோ ரகந்தலிகாலதரபா. நீர் உம்முடைய பிள்ளைகளை புதிய நன்மையினால் புதிய ரசத்தினால் திருப்தியாக்குகிறவர், ஆசீர்வதிக்கிற தேவன், இழந்து போனவைகளை இரட்டிப்பாய் திரும்ப அருளுகிற தேவன், நன்மையானவைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளுகிற தேவன், நற்சீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாக்குகிற தேவன். யோபுவின் முன்னிலைமையை பார்க்கலும் யோபுவின் பின்னிலைமையை ஆசீர்வதித்த அதே தேவன் நீர் இன்றும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் போதுமானவராய் இருக்கிறதே தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது அறிந்து கொள்வார்களாக, இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அறிந்து கொள்வார்களாக. உம்முடைய நற்சீர்னால் அவர்கள் நிரப்பப்படுவார்களாக. புதிய நன்மையினால் புதிய ரசத்தினால் உம்முடைய பிள்ளைகள் நிரம்பி திருப்தியாவார்களாக. இழந்து போனவைகளை இரட்டிப்பாய் திரும்ப பெற்றுக் கொள்வார்களாக. தாவீது சகலத்தையும் திருப்பிக் கொண்டதை போல தகப்பனே, தங்களுடைய வாழ்க்கையில் எதை எதை இழந்து போய் வேதனையோடு இருக்கிறார்களோ சகலத்தையும் உம்முடைய நாமத்தினாலே திருப்பிக் கொள்வார்களாக. திமானகலதர போஷலிஹாந்தும் நீ மாக்கலகுதுரி ஆலதலபா தியாந்துரி மனகுதுரி ஆலதர போஷ மானகதுரி அந்து நீமனகதலபோ ரியாலதுரி மக்கபோ ரபல ஹந்து நீமனகாலதலபோ தி மீக்கபோ ரகந்து ரீமனகாலதுரி ஹந்து நீமனகதலபோ. யோபுவை போல தன் நாவினால் கூட பாவம் செய்யாதபடிக்கு என் தேவன் என்னை கொன்று போட்டாலும் என் தேவன் மீதே நம்பிக்கையா இருப்பேன் என்று தகப்பனே உம்மீதே பொறுமையோடு கூட நம்பிக்கையோடு கூட தங்களுடைய ஆத்மாவை காத்துக் கொள்கிறவர்களாய் ரீமி நீபர ஹந்தல காது நீமா நகலதரபோ உம்முடைய வருகை மட்டும் அப்பா இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா.
தியாலதரபா துணிகனதரமோ. உம்முடைய பிள்ளைகளுடைய வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உமக்கு முன்பாக பிரியமாய் மாறுவதாக. உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா அக்கிரம சிந்தைகளும் அவர்களை விட்டு இயேசுவின் நாமத்தில் முற்றிலுமாய் அகற்றப்படுவதாக. நாட்கள் பொல்லாதவைகளாய் இருப்பதினால் தங்களுடைய காலத்தை உமக்கென்று பிரயோஜனப்படுத்திக் கொள்வார்களாக. ஒருபோதும் அப்பா தகப்பனே சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபத்திலே விழித்திருந்து எல்லா வரப்போகிற தீங்குகளுக்கு தப்பி தங்களை பாதுகாத்து கொண்டு தகப்பனே உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராகப்பா. இந்த கடைசி கால உபத்திரவங்கள், ஆபத்துகள், கொடிய தீங்குகளுக்கு விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காப்பாற்றுங்கப்பா. பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற தேசங்களுக்கு இறங்குங்க, இரக்கம் செய்யுங்கப்பா. கிருபையா இறங்கி ஒவ்வொரு தேசங்களுக்கிடையே சமாதானத்தையும் தேச தலைவர்களுக்கிடையே ஒரு சமாதானத்தையும் ஐக்கியத்தையும் என் தேவன் கிருபையா இறங்கி தாங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா அடையாளங்களும் தகப்பனே அப்பா உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் தகப்பனே. உணர்வற்றிருக்கிற இருதயங்கள் உம்மாலே உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்முடைய வெளிச்சத்தாலே திறக்கப்படுவதாக. ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள இன்னும் அதிகமாய் என் தேவன் எழுந்தருளுவீராக தகப்பனே. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. நாட்கள் கொடிய நாட்களாய் கடந்து போகிறது. இந்த கொடிய காலங்களை தகப்பனே, நாட்கள் கொடியவைகளாய் இருப்பதினால் அப்பா ஒவ்வொருவரும் தகப்பனே அப்பா உமக்கென்று தங்களுடைய நாட்களை காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளட்டும் அப்பா. சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபத்திலே விழித்திருந்து எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் நீங்களாக்கி தங்களை காத்து கொண்டு உம்மீதே விசுவாசத்தோடு கூட ஒவ்வொரு தேசங்களும் அப்பா ஒவ்வொரு ஆத்மாக்களும் இதோ சீக்கிரமாய் சீக்கிரமாய் மிக மிக சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தமாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.